ஹலோ மக்களே, நம்ம ரம்யா அவர்கள் வந்து Walkout பண்ணுறதாக தன்னுடைய வாயால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு Vijay Sethupathi okay statement accepted, வெளியே வந்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டு டோர் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ரம்யா ஜோ வந்து Walkout ஆனாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசும் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். மக்களே, இந்த பக்கெட் பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக ஆயிருக்கு அப்படின்றத மட்டும் பாருங்க. இதுக்கெல்லாம் முதல் முதல் காரணம் வந்து பார்வதி தான். அவங்க தான் அந்த பிளானை வந்து போட்டது. ஆக்சுவலாக பார்வதியை போட்டு பொழந்தாரா இல்லையா அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. ஆனால் வியானாவை வச்சு செஞ்சிருக்காப்புல, வியானா வந்து அழுதுட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். ரம்யா இப்போ வந்து அழுதுட்டு இருக்காங்க. ப்ரோமோ 3 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரம்யா அழுதது மட்டும் இல்லாமல் நான் Walkout பண்ணுறேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டே வந்து விடுறாங்க. ஏன்னா விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நஞ்சம் பண்ணல, போட்டு தீயை வச்சு கருக வச்சு அப்படியே அடினா அடி இடி மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றையும் போட்டு இறக்கி விட்ருக்காப்புல ஒவ்வொரு கேள்வினால. ஸோ அதனால் ரம்யா ஜோவால் முடியல, அவங்களால முடியவே இல்லை. சார் என்னால் என்ன பண்ணுறதுனே எனக்கு வந்து தெரியல சார், என்னால் எப்படி இந்த கேமை விளையாடணும்னு தெரில சார், ஏன்னா என்னை வச்சு ஒரு கேம் விளையாடிருக்கானுங்க அதுவே எனக்கு வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க ரம்யா ஜோ. ஸோ இதனால் செம்ம கடுப்பில் இருக்காப்புல விஜய் சேதுபதி. கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்ப்போமா? ஆக்சுவலாக பாரு அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா ஜோ கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த பக்கெட்டை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாம், விக்ரமை வந்து எழ வைக்கலாம் அந்த இடத்துல இருந்து. ஏன்னா அவன் தான் உட்காந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த நெக்லஸை பார்த்துக்கிட்டே வந்திருக்கான். ஸோ அவனை எழுப்புனா கொஞ்சம் கேம் வந்து டைவர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதனால் ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் எ தலைவராக, எப்படி ஆஸ் எ தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து அந்த பக்கெட் இருக்குது, அது யாருதுன்னு கேட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக அவர் கேட்டு மேபி யாரோட இது அப்படின்னு சொல்லி விசாரித்து கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், இதை எடுங்க செய்யுங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தலைவர் எடுத்துகிட்டு வந்து இங்கே வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் விக்ரம் வந்து நடு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டாப்புல. இதனால் வியானாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வார்த்தைகளை வந்து விட்டுறாங்க. குறிப்பாக இது வியானாவுடைய பக்கெட் அப்படிங்கிறதுனாலே எடுத்துகிட்டு வந்து வச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன உங்கள் கையை உள்ளர விட்டு நோண்டி பார்த்தாரா உங்களோட தான் அப்படின்னு சொல்லி அவரு ஜென்ரலாக எடுத்துகிட்டு வந்து வச்சார், தலைவர் சொன்னாங்க அதை எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து உருவாயிடுச்சு. ஆனால் இந்த பிரச்சனைக்கு அடித்தளம் போட்டது பார்வதி ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இவ்வளோ பெரிய பிரச்சனையாடா இது, இதை பற்றி என்ன அவ்வளோ பேசணுமா என்ன, அவ்வளோ பிசிக்கல் வயலன்ஸ் எல்லாம் வந்து நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, எப்படியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் வந்து இருக்கும் பொழுது ஏன் இந்த பிரச்சனையை பற்றி மட்டும் பேசுகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட்டு. ஏன் பேசுகிறாரு விஜய் சேதுபதி அப்படின்னா, ரம்யா ஜோ இத்தனை வாரங்களில் பெருசாக எதுலேயுமே வந்து தலையிடலை, ஒன்று, எதுலேயுமே மாட்டல, ரெண்டு. ஸோ அதனால் இந்த வாரம் மாட்டியிருக்காங்க, அதனால் வச்சு செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்து எடுத்திருக்காங்க. ரியலாகவே சொல்கிறேன், பார்வதி வந்து க்ளீனாக வந்து சொல்கிறாங்க ரம்யா கிட்ட, இதை வச்சு தான் நம்ம ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு வந்து மட்டும் வைக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க உடனே அந்த கேரக்டர்லேருந்து வெளியே வந்து தலைவராக மாறி அந்த பக்கெட்டை எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்கிறாங்க. ஸோ இதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேரக்டராகவும் இல்லை, ஏன்னா கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டு தலைவராக ஒரு விஷயத்தை பயன்படுத்தி சொல்லிட்டு திரும்பியும் கேரக்டருக்குள்ளே போய் அதுக்கே ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. சரி, அப்படி கிரியேட் பண்ணும்போதாவது நீங்கள் ஒரு தலைவராக அது ஒரு கேள்வி கேட்டேமா, நான் தான் எடுத்து வைக்க சொன்னேன், அதை ஏன் இப்படிலாம் பெருசு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து சொல்கிறாங்க நம்ம ரம்யா ஜோ, சார் இது என்ன நடக்குதுன்னு எனக்கு வந்து தெரியல சார், என்னை வச்சு எப்படி கேம் ப்ளே பண்ணாங்கன்னு எனக்கு வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு விஜய் சேதுபதி வந்து செருப்படி வந்து தராப்புல, எப்படி தெரியாமல் இருக்கும், எப்படி தெரியாமல் இருக்கும், ஆமாங்க அது என்னுடைய ஸ்ட்ராட்டஜி, எங்கள் டீமுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா விஜய் சேதுபதி அமைதியாக இருந்திருப்பார். When you accept the mistake கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாப்புல. அப்படியாம்மா, சரிம்மா, உக்காரும்மா, அது உங்கள் ஸ்ட்ராட்டஜியாம்மா, சூப்பரம்மா, இல்லை நல்லா இல்லை, இதை இப்படி பண்ணியிருக்கலாம், இல்லை அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் வந்து டிஸ்கஷனுக்குள்ளேயே வந்து போயிருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு தெரியவே இல்லை சார், அது இப்படி போகும்னு எனக்கு தெரியல, பார்வதி இப்படி ஒரு ப்ளே பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல, வியானா இந்த மாதிரி கேள்வி கேட்குவாங்கன்னு எனக்கு புரியல, விக்ரம் இப்படி கோவப்படுவாருன்னு எனக்கு தெரியல, இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வெடிக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது தான் பிரச்சனையே வந்து ஆரம்பிக்குது விஜய் சேதுபதி கிட்ட. அப்போ அவர் வந்து நல்லா நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்குறாப்புல, அது எப்படி தெரியாமல் இருக்கும், அது எப்படி தெரியாமல் இருக்கும், கோவம் வரும்போது மட்டும் கெட்ட கெட்ட வார்த்தையில் வந்து பேச தெரியுதில்ல, பேச தெரியுதில்ல, கோவம் வரும்போது மட்டும் கேட்குறாரே, கரெக்டான கேள்வி தானே. என்னங்க உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த ஷோ மேலே நம்பிக்கையும் இல்லை, அந்த ஷோ மேலே மரியாதை 1% கூட வந்து கிடையாது, மைனஸில் தான் வந்து போயிட்டுருக்கு. ஒவ்வொருத்தனும் கேவலத்துலேயும் கேவலமாக வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க, இஷ்டத்துக்கு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறானுங்க, இஷ்டத்துக்கு அநாகரிகமாக வந்து நடந்துக்கிறானுங்க. பிக் பாஸ் கழுவி கழுவி ஊத்துறாப்புல, டே நீங்கள் டிசிப்ளினாக இருக்க தேவையில்லடா, அதுக்காக ஏன்டா இவ்வளோ இன்டிசிப்ளினாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. அந்தளவுக்கு கேவலமாக இருக்காங்க. இப்போ விஜய் சேதுபதி சொல்கிறாப்புல, ஏம்மா அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிற, இது கூட ஆமா தெரியாமல் இருக்க அப்படின்னு சொல்லும்போது, சார் எனக்கு இந்த ஷோ விட்டு போகணும் சார், நான் வெளியே போயிடுறேன் சார் அப்படின்றாங்க. என்ன ஒரு தைரியம் பார்த்தீங்களா? என்னங்க இதெல்லாம் புரியல. நீங்கள் வந்து அடி வாங்கிட்டு கூட நீங்கள் அழுதுட்டு என்னால் முடியல, நான் எவிக்டாகி வெளியே போயிடுறேன், கன்ஃபெஷன் ரூமுக்கு என்ன கூப்பிடுங்க, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக அனுப்பிச்சி விட போகிறாங்க.
அது ஒரு ஷோவில் விஜய் சேதுபதி ஸ்டேஜில் நிற்கிறாரு, நீங்கள் ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, அந்த தப்பை பற்றி அவர் கேட்டுட்ருக்காரு, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டுட்ருக்காரு, அதுக்கான சொல்யூஷன் அவர் சொல்லிகிட்ருக்காரு. அப்படிங்கிறபோது இல்லை சார் நான் கிளம்பி போகிறேன் இந்த ஷோவை விட்டு அப்படின்னா நீங்கள் என்ன ஒரு மனநிலையில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். டேய் நீயும் வேணாம் உன் ஷோ வேணாம் கிளம்பி போகிறடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதா தானே அர்த்தம். சுத்தமாக விஜய் சேதுபதிக்கும் மரியாதை தரமான்றானுங்க, பிக் பாஸ்க்கும் மரியாதை தரமான்றானுங்க, ஆடியன்ஸ்க்கும் மரியாதை தரமான்றானுங்க. எங்கேந்திரா பிடிச்சிங்க இவனுங்கெல்லாம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்துருக்கு. அப்போது ரம்யா ஜோ வந்து கேட்ட உடனே சரி ஓகே, யாரும் உங்களை வந்து கையை பிடிச்செல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கலாம் கிடையாது, ஓகேவா, நீங்கள் போகணுமா கிளம்பி போங்க போங்க, கிராண்டட், கிளம்பி போய்கிட்டே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிளம்பிட்டாப்ல, இடைவெளி விட்டு கிளம்பிட்டுக்கிறாப்ல. அதுக்கப்புறம் மற்ற கண்டஸ்டன்ட்லாம் ரம்யா ஜோ கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசி புரிய வச்சு, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுக்கிற, இதெல்லாம் தப்பு, எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, எல்லாரும் அடி வாங்கிட்டு தானே வந்திருக்காங்க, எல்லாரும் ரோஸ்ட் வாங்கிட்டு தானே வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ ஏன் கிளம்பி போகிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு ரவுண்ட் அப் பண்ணி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் தேத்தி ஒரு மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே பிக் பாஸ் வச்சாரு பாருங்க ட்விஸ்ட்டு ஆப்பு, உடனே டோரை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காப்புல. எப்படி உடனே டோரை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காப்புல. எவ்வளோ வினோத் வந்து வெளியிலேருந்து ஓடி வந்து சொல்கிறாப்புல, ஏங்க கதவை திறந்து வச்சுட்டாங்கங்க, பாதி கதவு திறந்துருக்கு, சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்க, என்னங்க இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து வந்து சொல்லிட்டு இருக்காப்புல வினோத். என்ன ஒரு அட்டகாசம் பார்த்தீங்களா மக்களே. சத்தியமாக சொல்கிறேன், இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, நல்ல உடைகள் கொடுத்து, ஒரு கேரக்டர் கொடுத்து, இவங்க திறமைக்காக டாஸ்க்கை கொடுத்து, பிரச்சனைகளையும் கொடுத்து, அதுக்கு சொல்யூஷனையும் கொடுத்து, சம்பளமும் கொடுத்து, சோறும் போட்டு நல்லா வளர்த்தி விட்டு ஃபெமிலியர் ஆக்கி இத்தனை கோடி மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கவும் செஞ்சு எல்லாத்தையும் பண்ணா கூட இவங்க ஒரு சில விஷயத்தில் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டாங்க. தான் செஞ்ச தப்பை வந்து ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் புரியல, இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா நான் உஷாராக இருந்துக்கிறேன். ஒரு வாரம் அடி வாங்குறதுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டம்? ஒரே ஒரு வாரம் ரோஸ்ட் வாங்குறதுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டம்? அப்படிலாம் பார்த்தா விஜய் பார்வதியெல்லாம் வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சுட்டு இருக்காப்லையே. அந்த பொண்ணெல்லாம் போகணும்னு நினச்சிருந்தா முதல் வாரம் ரெண்டாவது வாரத்துலேயே வந்து போயிருந்துருக்கணும். அப்படி எல்லாம் ரோஸ்ட் வாங்கியிருக்கு. என்ன கருமமாக போங்க. இப்போ எண்ட் ஆஃப் the டே வந்து இவங்க வாக் அவுட் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறதா பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. ஆனால் வாக் அவுட் வந்து பண்ணலை. ஓகே மக்களே, வாக் அவுட் பண்ணலை. ஆனால் ரம்யா மேலே இருந்த மரியாதை வந்து குறைஞ்சிரும், அவ்வளோதான். Very simple. Big பாஸ்க்கும் குறைஞ்சிரும், விஜய் சேதுபதிக்கும் குறைஞ்சிரும். ஸோ அதனால் இதுக்கு இப்படிப்பட்ட ஆட்களை தயவு செய்து உள்ளே வைக்காதீங்க மக்களே, வைக்காதீங்க பிக் பாஸ், வைக்காதீங்க விஜய், தயவு செய்து எவிக் பண்ணி வெளியே அனுப்புங்க. காண்டாவது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ மக்களை, இதை பற்றின உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.